Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பேர் மோசஸ். நான் வந்து உளவியல் ஜோதிடர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையில் இருக்கேன். இப்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, நம்ம இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ன ஒன்று சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும். ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான், நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை, நாம் தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள், குழப்பங்கள், சனினாவே தடுமாற்றம், ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம், ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே சனி பகவானா என்ன அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி தான் வந்து நீண்ட தூரத்தில், அதாவது நம்மளுடைய அந்த பால்வெளி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சனி பகவான். ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒளி கம்மியாக இருக்கும், குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், சோம்பல் வந்துடும். ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன இந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதத்துலலாம் சுறுசுறுப்பாக இருப்போமான்னு ரொம்ப சோம்பலாக இருப்போம். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார், இருக்கிற இடத்துல கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு மந்தத்தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டிஸையும் கொடுத்துருவார். இருக்கிற இடத்த பெருக்குவார். அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம், ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகங்கள் பார்த்தீங்கன்னா 10, 11 இருக்குது. இந்த பாவங்கள் இயற்கையாகவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பதுதான். இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து காகம். ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க? ஏன்னா சனிக்கு வந்துன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைப்போன்ற அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா காகம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தான். ஏன்னு வச்சுங்களேன், காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும். எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும். இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான். மீதி எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணால் போய் பாருங்கள். ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும். எந்திரிச்சிட்டு காகம் இருவேளை குளிக்கும். நீங்கள் தண்ணி இருக்குது இல்லை, நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதெல்லாம் அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு வந்துடும். அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள்லாம் என்ன, இங்கே செய்யக்கூடிய நம்ம வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அது என்ன பண்ணும், அதை நீக்கி அதை அப்படியே அமிர்தமாக மாற்றிடும். அதாவது உரமாக மாற்றிடும். ஏன்னா காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும், காகத்தோட எச்சம் விழும்போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த பைக்லலாம் காகம் வந்து எச்சில் அதோட எச்சம் படும் போது அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா அதோட அசிடிட்டி கண்டென்ட் அதிகம். ஏன்னா அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அதை நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சாப்பிடும். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அதை எச்சங்களை வந்து வேப்ப மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம் தான். ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்குறது ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும். அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது. அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது. தன் இனத்தை வாழும் குட்டிகளை அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும். ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோட கூடு எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும். ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும். ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோட உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் காகத்தோட கூண்டு பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்லா முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு. ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும். நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னாக்கா நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்குது, அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுறோம். பெரும்பாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஊனமுற்றவர் சொல்லுவாங்க. ஏன்னா சனி தான் ஆயுள் காரகன். ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சனி நினைச்சாதான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும். ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுள் வெப்பமாகும். வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும். குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும். அதனால தான் சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர, இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம். மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நகர்வுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள், நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு கிளீனிங் ப்ராசஸ். ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னாக்கா தீமை, அதாவது கழிவுகளை உரமாக்குறது, நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்கற அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ். இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செய்வார். அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த சனி பெயர்ச்சி விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரம் இது என்னன்னாக்கா, சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இல்லை, வருது போகுது பார்க்குது, இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன், ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணும்போது சனி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும். அப்போ தான் நம்மளோட வாழ்நாள் என்பது நீட்டிக்கும். அதனால தான் அவர் ஒன்று ஸ்லோ அண்டு ஆயுள்காரகன் அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னன்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை. காலையில் எந்திரிக்கணும், நம்மளோட வேலைகள், நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம என்ன செய்யணும் என்பது, நம்ம வேலைக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது. நம்ம உடலுக்கு, உங்கள் உடலுக்கு, ஏன்னா உடலுக்கு உண்ண சாப்பிட்டாதான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும், வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது. ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம், ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும். உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள், சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும். பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும். ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா இரவு என்பது சனிக்கு உண்டானது. ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது. அதை மாற்றி செயல்பாடு, அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார். அதனால தான் காலையில், ஏன்னா சூரியன் உச்சமாக ஆகக்கூடிய இடத்துல சனி நீசம், சனி நீசமாக ஆகக்கூடிய இடத்துல, சாரி சூரியன் நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாவார். ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம், சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம். அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும். இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை, இயற்கை ஒன்றிய வாழ்க்கை முறை இருக்கா, இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க. அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி, யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் இருக்கும். ஏன்னா அந்த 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 கழிவாக இருக்குது, கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல. அப்போ சனி எங்கள் பகவான் அங்கே வேலை செய்யலை, அவ்வளோதான் விஷயம்.
ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை. ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கலன்னு வச்சிங்களா உடல் சோர்வாக இருக்கும். நைட்டு தூங்கி எழுந்தின்னு வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான். ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது எதுனா சனி பகவான் தான். ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாக நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, யார் எங்கே என்ன சரி பண்ணலாம், இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். விருச்சிக ராசி அடுத்தவர் நலனில் எப்போதும் அடுத்தவர் நலன் சார்ந்த விஷயத்தில் யோசித்து யோசித்து பரபரப்பாகவும் அப்படியே ஆன்சைட்டின்னு அப்படி ஒரு ஆன்சைட்டியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு, ஏன்னா உங்களோட பிரச்சனையே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பரபரப்பும் வேகம்தான். இதை கொஞ்சம் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களோட பரபரப்பும் உங்களுடைய அந்த வேகமும் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வியாதிகளை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. பிரச்சனையே அதாக தான் இருக்குது, பிரச்சனையே நீங்கள் தான். ஸோ உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாவே இந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குமானா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் குரு என்று வாயில் சொன்னாவே உங்களுக்கு பொருளாதார வரவு இருக்குது. குருன்னு சொல்லி நீங்கள் வாயில் உச்சரித்தாவே இருக்குது. ஏன்னா இவங்க பெரும்பாலும் இந்த ஆன்மீக பாடல்களை பாடுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை செய்யும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க மனம் வந்து என்ன பண்ணுன்னா இவங்களே ஒரு சட்டத்திட்டம், ஏன்னா இந்த இறை வழிபாடு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி இவங்களே நிறைய சட்டங்களை வகுத்து வச்சுப்பாங்க. இந்த சட்டத்தை வகுத்து வச்சுக்கிட்டு இவங்க அதை அந்த விஷயங்களை இவங்களுடைய அந்த ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் செய்ய முடியாமல் போகும்போது இவங்க உடனே அதை வந்து ஒரு குற்ற உணர்வாக உள்ள லோடாயிடும். அப்போ குற்ற உணர்வாகும் போது அதுவே இவங்களுக்கு வியாதியாகவும் தடையாகவும் பிரச்சனையாகவுமே ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தில் போய் சிக்கிறாங்க. ஏன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்க பார்க்குறோம், நிறைய ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த ஆன்மீக ஈடுபாடே இவங்களுக்கு என்னன்னாக்கா ஒரு நாள் பூஜை செய்யலைன்னா போதும், அவ்வளோதான். இவங்க உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்த மாதிரி ஒன்று அந்த ஒரு பிரச்சனையை அழுத்தத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிறாங்க. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்க கிடைக்கக்கூடிய அனைத்து மகிழ்ச்சி இன்பம் எல்லாமே இதுவாகிடுது. அதனால் உங்களை ஆன்மீகத்தில் சிறப்பாக வச்சுக்கிங்க. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மலர் மருந்தில் பார்த்தீங்கன்னா அந்த பைன் சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. ஸோ அதை என்ன பண்ண இந்த குற்ற உணர்வை நீக்கும். அந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையிலேருந்து இது பண்ணலாம். கூட அது கூட ஸ்வீட் செஸ்னட், இந்த பைன் ஸ்வீட் செஸ்னட் இது ரெண்டுமே எடுத்தீங்கன்னு வச்சுங்க, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எல்லா நல்லதும் இந்த ரெண்டு மருந்து மட்டுமே உங்களுக்கு கொடுத்துரும்.
மேலும் என்னென்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட இவங்க நிறைய சுற்றுலா போவாங்க, நிறைய பயணம் பண்ணுவாங்க. ஆன்மீக பயணம், சுற்றுலா, இது வந்து வாழ்க்கை துணையோட நிறைய வெளியூர் வெளிநாடு பயணம் பண்ணுவாங்க. என்னன்னாக்கா இவங்களுக்கு அந்த மாமன் உறவு வந்து அந்த அளவுக்கு ஃபேவராக இருக்கிறது இல்லை. குறிப்பாக இவங்க என்னென்னாக்கா அந்த பெருமாள் பெயர் கொண்ட அந்த பெயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் இவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நிறைய அந்த மாதிரி பெயர் கொண்ட நபர்களால் இவங்க கொஞ்சம் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கானா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஏன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் எப்படியும் ஒரு அம்மன் கோயில் கண்டிப்பாக இருக்கும். மாரியம்மன் இல்லை செல்லியம்மன் ஏதாவது ஒரு கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும். அந்த கோயில் வழிபாடு சிறப்பான விஷயங்களை, நல்ல விஷயங்களை கொடுக்கும். உங்களுக்கு வாழ்க்கை தேவையான பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதனால் எப்போதும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் செய்யக்கூடிய ஆன்மீகத்தை உங்கள் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. எந்த இறைவனும் எல்லா இறைவனும் உங்களுக்கு நல்லா தான் பண்ணும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய தவறிவிட்டால் எந்த நன்மையும் கிடைக்காம போயிடாதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இவங்க பெரும்பாலும் என்னென்னாக்கா விருச்சிக ராசிக்காரங்கன்னு என்னக்கா அந்த கவர்மெண்ட் வேலை செய்யக்கூடிய இது இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அமைப்பு இருக்கானா இருக்குது. ஏன்னா அந்த இவங்க எந்த ஒரு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிறாங்களோ அந்த ஆஃபீஸை இவங்க வந்து அடாப்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஆஃபீஸை இவங்க தலைமையில் நடக்கிற மாதிரியான அந்த சூழல்கள் அமைச்சிருமானா அமைஞ்சிடும். அதனாலேயே இவங்களுக்கு நிறைய தொழில் ரீதியான நிறைய எதிரிகள், நிறைய பொறாமைகள் வரும். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் வேலையை சிறப்பாக செய்யுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த குழந்தை சாபம் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா சனி பகவான் போய் 5ல் உட்கார்றாரு. ஸோ 4 5ல் உட்காரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், இந்த காலத்தில் இந்த குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகம் பண்ணுவார். ஆனால் அதிகம் பண்ணுவார். ஸோ அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு மருத்துவ டாக்டரை போய் நல்லபடியாக கன்சல்ட் பண்ணி அவரோட ஆலோசனையின் பேரை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு என்பதில் ஒரு சிறு சிறு தடைகள் வரலாம். அந்த தடையை தாண்டி நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு மிகுந்த பெரிய ஒரு நல்ல அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்த போகுது. ஸோ ஆனால் என்னென்னாக்கா இந்த காலத்தில் உங்களோட கொஞ்சம் லாபம் மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு தடைகள் வரலாம். அந்த தடைகள் எல்லாத்தையும் என்னென்னாக்கா அதை பெருசு நீங்கள் படுத்திக்காமல், ஏன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்போது சிறு சிறு தடைகள் லைஃப்பில் நடக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வருமானம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா கடனை யாருக்காவது நம்பி கொடுத்தீங்கன்னா திருப்பி வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வருமானம் சார்ந்த விஷயத்தில் கையிருப்பை கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கே ஒரு விஷயத்தில் நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணால் 10 நான் 20 கொடுப்பேன் 30 கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஆசை வார்த்தைகளுக்கு நீங்கள் மயங்கிடாமல் உங்கள் கையிருப்பை பத்திரமா வைத்து கொண்டால் இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். இவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கற்பூரம் ஏற்றி இறை வழிபாடு செய்யணும். எப்போதும் கற்பூரம் ஏற்றுவீங்க அதுன்றதில், ஏன்னா நீங்கள் கற்பூரத்தை ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல தடைகள் நீங்கும். ஏன்னா கற்பூர தீபாரத்தனை செய்து உங்களோட இறை வழிபாடு நீங்கள் செய்யும் போது மிகுந்த நன்மைகளை கிடைக்கும். மேலும் திருச்செந்தூர் வாய்ப்பு கிடைக்குமோ திருச்செந்தூர் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, இன்னும் பல நன்மைகள் நடக்கும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.